நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கக்கூடிய மண்டல் என்ற பெருமையை மண்டல் தலைவர் அவர்கள் கருப்பையானன் அவர்கள் பெற்றிருக்கிறார். கட்சியின் நிர்வாகிகள் அடிப்படையில் இந்த மாதிரி நிறையா மண்டலில் தீவிரமாக செயல்பட்டிருக்கிறார்கள். பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்ற திராவிட கட்சிகளின் கொள்கைக்கு அப்பாற்பட்டு பணம் இல்லாமல் தேர்தலை சந்திப்போம் என்ற முடிவை எங்கள் மாநில தலைவர் எடுத்தார். அதற்கேற்ற வெற்றியாக பல இடங்களில் மக்கள் பெருவாரியான ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக உழைத்த கட்சி நிர்வாகிகளை அவர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களை சந்தித்து வருகிறேன். அதற்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி மதுரை மாவட்டத்தில் இந்த மாதிரி அண்ணனோட வீட்டுக்கு வந்து
சார், இப்போ வந்து நடந்து முடிந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பதவியேற்பு விழால நேற்று கிட்டத்தட்ட வந்து 71 பேரில் தமிழகத்தை சேர்ந்தவங்க வந்து கேபினெட்ல வந்து அமைச்சரவை கொடுக்கல, தமிழகத்தை வந்து வஞ்சிக்குது இன்னும் பாஜகன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
இந்த மாதிரியான வருத்தங்கள் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் மக்கள்களும் அப்போ நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வேட்பாளர்களை ஆதரிக்கணும். இங்கேருந்து நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் இங்கே இது வரைக்கும் நீங்கள் ஆதரவே கொடுக்காம இருந்தாலும் 3 பேர் மத்திய அமைச்சராக இருக்காங்க, ஆளுநர்களாக இருக்காங்க, 4 மாநிலத்துக்கு இருக்காங்க. தமிழிசைக்கா வந்தாலுமே அது மீண்டும் ஒரு தமிழருக்கு தான் கொடுத்துருக்காங்கிறப்ப மக்களாகிய நீங்கள் பாஜக பிரதிநிதியை நேரடியாக தேர்ந்தெடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக நாளைக்கு எங்களுடைய மாநில தலைவர் பிரதமர்கிட்ட கேட்டு கேபினட் வாங்கி கொடுப்பார்.
தமிழகத்தில் பாஜக இப்போ ரெண்டாவது இடத்துல பல இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு, ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. இது வந்து பாஜகவோட வளர்ச்சியா?
வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு இல்லையா? இது வந்து மாநில கட்சிகளுக்கு போட்டியா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுகவை பின்தள்ளிட்டு வந்திருக்கீங்க சார் நிறைய இடங்கள்ல.
சார், மாநிலத்தை ஆளணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். நீங்கள் மாநில கட்சி தேசிய கட்சின்னு சொல்லாதீங்க. எங்களுடைய எண்ணம் வரக்கூடிய 2026 தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பது மட்டுமே. அதற்குண்டான ஒரு அடித்தளமாக எந்த தேசிய கட்சியும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை சார்ந்து தான் நீங்கள் காலம் தள்ள முடியும். காங்கிரஸாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட்டு, பாஜக, இது மாதிரி தேசிய கட்சிகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு திராவிட கட்சியை வச்சு தான் நீங்கள் பயணிக்குங்கிறத முதல் முறையாக நாங்கள் உடைச்சு அதை நாங்கள் வெற்றியும் காண்டிருக்கோம். பெருவாரியான வாக்குகள் பெற்றிருக்கோம். ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். நிறையா இடங்கள்ல அதிமுக இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலையும் ஐயா எம்ஜிஆர் அவர்களாலையும் வளர்த்தெடுக்கப்பட்ட சின்னம் கட்சி இன்னைக்கு பல இடங்கள்ல தடம் தெரியாமல் போயிருக்கு, டெபாசிட் இழக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் உங்களால் தான் நாங்கள் வாழ்கிறோம், உங்களால் எங்களுக்கு தோல்விகள் அதிகமாகுது, உங்களால் சிறுபான்மை வாக்குகள் நாளைக்கு குறைஞ்சி போச்சுன்னு சொன்ன அதிமுக இன்னைக்கு நீங்கள் தனியாக நில்லுங்க, நாங்கள் தனியாக நிற்கிறோங்கிறப்ப இன்னைக்கு எங்களுக்கு கீழே போயிருக்காங்கிறப்ப இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவுடைய செல்வாக்கு அதிமுக விட அதிகமாக இருக்கிறது. 24இல் அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம். 26இல் திமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக ஆட்சி.
திமுக, அதாவது பாஜகவுடைய வாக்கு சதவீதம் வந்து திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது, அதிமுகவுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லி விருதுநகர் மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு எம்பி.
சார், அதாவது வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் திமுக மேலே அதிருப்தியான வாக்குகள் இருக்கிறதுனால தான் கடந்த தேர்தலை விட திமுகவுக்கு இந்த முறை 8% கீழே அவங்களுக்கு ஓட் பேங்க் தக்க வைக்கல. அதிமுகவை சார்ந்த ஆதரவுகள் நிறைய இடங்களில் சீமானு கூட போயிருக்குது. நீங்கள் திமுக மேலே கடுமையான அதிருப்தியில் மக்களுக்கு இருக்குது. அதுக்கு சரியான ஒரு எதிரியான கட்சி எந்த கட்சிங்கிற இடத்துல திமுகவா இல்லை அதிமுகவா பாஜகவாங்கிற ஒரு பிரிவினையினால மக்களின் குழப்பங்கள் ஒரு கட்சியை சார்ந்து போகிறதுல ஒரு சின்ன நெருடல் இருந்தது. இப்போ நடந்த தேர்தலோடைய ரிசல்ட்டில் பாஜக தான் திமுகவை 26இல் சந்திக்கக்கூடிய சரியான எதிரி. நாங்கள் தமிழ்நாட்டில் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதானே, தமிழ்நாட்டில் திமுக வர்சஸ் பாஜகங்கிறது தான் களம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த களத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த 26இல் கண்டிப்பாக திமுகவுடைய தேர்தல் வாக்கு சதவீதம் எவ்வளோ சரிவை ஏற்படுதுங்கிறத நாளைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பார்ப்பார்.
சார் சார் நெல்லையில் வந்து நயினார் நாகேந்திரன் தோத்ததுக்கு வந்து பணம் பட்டுவாடா சரியாக பண்ணலை அப்படின்னு இந்து மக்கள் கட்சி தலைவர், மாவட்ட தலைவர் பேசுகிற ஆடியோ வந்து பயங்கரமாக லீக் ஆகியிருக்கு.
வைரலாகி
சார், இந்து மக்கள் கட்சி என்பது பாஜகவுடன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது.
இல்லை, முன்னாள் மாவட்ட தலைவர்,
அவங்க எங்களுடைய இல்லை அந்த இல்லை அப்படி இந்த மாதிரி முன்னாள் மாவட்ட தலைவர், அப்படியே முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தாலும் இந்து மக்கள் கட்சிக்கு பாஜக சப்பக்கட்டு கட்டணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட தலைவர் இப்போ வந்து இந்து மக்கள் கட்சியில் இருக்கார்.
இன்னொன்று அதுதான் எல்லாமே சரி, அது எல்லாமே அவங்க வந்து எங்களுடைய சித்தாந்த ரீதியாக உடன்பட்டிருந்தாலும் அரசியல் கட்சிங்கிற முறையில் அவங்க தனி சித்தாந்தம், எங்களுக்கு தனியான சித்தாந்தம் இருக்குது. வேட்பாளர் தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு தான் நாளைக்கு ஒத்துக்கணும். அப்போ நாளைக்கு வாக்கு கொடுத்து நாளைக்கு ஒருத்தர் ஜெயிச்சிருக்காருங்கிறது ஜனநாயக பெருமையா? நாளைக்கு நயினாரண்ணா பணம் கொடுக்கலங்கிறதுனால தோத்துட்டார், உங்கள் ஆடியோ உண்மைங்கிற பட்சத்தில் அதுக்கு கருத்து சொல்லணும்னு நான் சொன்னால் கூட அப்போ வாக்கு கொடுத்து நாளைக்கு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுங்கிறது பெருமையா? அதை மக்கள் மனநிலையை மாற்ற வேண்டும். நாளைக்கு உண்மையான நியாயமாக உங்களுக்கு உழைக்கக்கூடிய வேட்பாளர்கள் வேணும்னா மக்கள் முதல்ல மாற்றத்தை விரும்பணும்னா நீங்கள் மாறணும். ஓட்டுக்கு பணம் வாங்காமல் வாக்களிக்கணுங்கிற முடிவை நிறைய மக்கள் இந்த நிறையா திமுகல காசு கொடுக்குறேன்னு இடத்துலலாம் வேணான்னு சொல்லி திரும்பி அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்ல மக்கள் நாளைக்கு நடுநிலையாக இருந்து நாளைக்கு உண்மையாக அவர்கள் நாளைக்கு நேர்மையான வேட்பாளர்களை வேணும்னு நினச்சா அவங்க கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கணும்.
சார்
திமுகவுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சாலும் ஆனால் 40க்கு 40 எடுத்திருக்கிறாங்க. இது வந்து எப்படி பார்க்குறீங்க?
சார், அதுதான் நான் சொல்கிறேன்ல, 40க்கு நான் என்னுடைய பதிவுகளில் சொன்ன மாதிரி 40க்கு 40 எடுத்தாலும் அவர்களுக்கு கடந்த முறை 40 இருந்தது.
ரைட்டாக ஏற்றிக்கணும்.
என்ன நாளைக்கு தமிழ்நாட்டில் சாதனை புரிந்து விட்டார்கள், இல்லை அவங்களால என்ன சாதிக்க முடிஞ்சுச்சு?
அடுத்த ரைட்டாக.
எதுவுமே கிடையாது. போன முறையும் நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்லி ஏமாத்துறாங்க. மத்திய அரசாங்கம் கிட்ட இருந்து வரக்கூடிய எந்த திட்டங்களும் வரலன்னு குறை சொல்வதில் மட்டும்தான் ஆட்சி நடத்துனாங்களே தவிர எதையும் உரிமையை கோரி வாங்கக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்லை. இந்த தடவையும் அதே தான் செய்வாங்க. எங்களுக்கு பெரும்பான்மை இல்லைனாலும் நாங்கள் ஆட்சி அமைக்கிற நிலைமையில தான் இருக்கோம். அவங்க 40 வச்சிருந்தாலும் இங்கே நாளைக்கு சீர்கெட்ட ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. 26இல் கண்டிப்பாக சொல்கிறேன், அது வந்து இன்னைக்கு அவங்க 40 ஜெயிச்சனால ரொம்ப நல்லாட்சி நடக்குதுங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. 26இல் மக்கள் அதுக்கு தகுந்த பாடம் புகட்டுவாங்க.
இப்போ தென்னிந்தியாவில் வந்து பாஜகவோட ஓட்டு சதவீதம் வளர்ந்துருந்தா.
வணக்கம்.
எங்க வந்திருக்கீங்க? பிக்னிக் இந்த ஏரியாலா? சரி சரி.
பசங்க எத்தனை பேர்?
பசங்க 3 பசங்க தான். 3 பசங்க தான் மூத்த பையன்.
மூணு பேர்.
நிகழ்ச்சிக்கு வெளியே பொங்கல் ஸ்டார்ட் வரும்போது கொஞ்சம் பேர் 200 பேரை வச்சு பொங்கல் பானை மட்டும் தனியாக வச்சு அப்படியே பொங்கல் வச்சு பானையை கொண்டு போய் நல்லா பண்ணுவோம்.
ம்.